தந்தை, மகன், தூயாவியின் பேராலே.
ஆமென்.
இயேசு அன்பான சகோதர சகோதரிகளே, ஞாயிறு நோக்கி நடப்போம் இந்த வழிபாட்டில் இந்த 15ஆம் வாரத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு தன் திருத்தூதர்களை பணிக்கென அனுப்புவதை கேட்கின்றோம். இத்தனை காலமாக ஆண்டவரின் பணியை பார்த்தார்கள், போதனையை கேட்டார்கள், புதுமைகள் செய்வதை தங்கள் கண்கள் ஊடாக கண்டார்கள். இப்போது ஆண்டவர் அந்த வல்லமை அவர்களுக்கு கொடுத்து அதை அவர்கள் செய்ய, அதனூடாக அவர்கள் கடவுளின் நற்செய்தியை அறிவிக்க ஆண்டவர் அனுப்புகின்றார். அவர்கள் வல்லமையோடு செல்கின்றார்கள், அவற்றை செய்கின்றார்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, கடவுள் அனுப்புகின்றவர்கள் பலவீனமானவர்களோ பலமுள்ளவர்களோ அந்த மனிதனின் குணத்தில் அல்ல, கடவுளின் வல்லமையிலேயே இருக்கின்றது. அனுப்புபவர் கடவுள். கடவுள் அனுப்பிய ஒவ்வொருவரையும் நினைத்து பாருங்கள். எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். முதன்மையாக நினைப்போம் நம் பெற்றோரை. நமக்காக கொடுக்கப்பட்டவர்கள் அல்லவா பெற்றோர்கள்? கடவுள் தானே அவர்களை நமக்காக கொடுத்தார்கள். அவர்களுக்கும் ஆண்டவர் வல்லமையை கொடுத்திருக்கின்றார். பிள்ளைகளாக எங்களை உருவாக்கும். ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றோரை மதிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பெற்றோரை மட்டுமல்ல, கடவுள் அனுப்பிய ஒவ்வொருவரையும் மதிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். கடவுளின் வல்லமை அவர்களோடு இருக்கின்றது. கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, கடவுளின் பிள்ளைகளாக இந்த ஞாயிறு இறைவார்த்தைகளை சிந்தித்துக் கொண்டு இந்த வழிபாட்டை நாம் ஒவ்வொருவரும் பக்தியாக பங்கிடுவோம்.
எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்த நாளிலும் சித்தமோடு நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்த நாளிலும் சித்தமோடு நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, எப்படி நாம் செபிக்க வேண்டும், எதற்காக செபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. எப்படி நாம் செபிக்க வேண்டும், எதற்காக செபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. வேத புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிவிக்க வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிவிக்க வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்த நாளிலும் சித்தமோடு நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, கவலை கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. கவலை கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும், சொல்லித்தாரும் ஆவியானவரே. செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும், சொல்லித்தாரும் ஆவியானவரே. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்த நாளிலும் சித்தமோடு நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே.
வல்லமை மிக்க தந்தையே இறைவா, இவ்வாரம் முழுவதும் உம் வார்த்தையின்படி வாழவும் உம் விசுவாசத்தில் நிலைக்கவும் வேண்டிய அருளை நிறைவாய் அளித்தருளும். ஆமென்.
வாழ்வளிக்கும் வள்ளலே இறைவா, உமது உயிருள்ள வார்த்தையை கேட்கும் நாங்கள் எங்கள் வாழ்வின் எச்சூழ்நிலையிலும் உம்மை முன்னிட்டு அகமகிழவும் உம்மிலே முழுமையான நம்பிக்கை கொண்டு வாழவும் அருள் பொழிந்திட வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
அன்பும் இரக்கமும் நிறைந்த தந்தையே இறைவா, எம்மை போன்ற சிறார்களுக்காக உம்மிடம் வேண்டுகின்றோம். அவர்கள் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்கிட வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். ஆமீன்.
உரிமை வாழ்வுக்கு எம்மை அழைத்து நிற்கும் தெய்வமே, ஞானஸ்தானத்தின் மூலம் நாம் பெற்றுக்கொண்ட உமது உன்னதமான அழைப்பை நன்குணர்ந்தவர்களாக எம் சமூகத்தில் எம் சொல்லாலும் செயலாலும் எடுத்துக்காட்டான வாழ்வாலும் உம் வார்த்தையை பறைசாற்றி நற்செய்திக்கு சான்று பகர உம் தூய ஆவியானவர் துணை நின்று பாதுகாத்து வழி நடத்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆளும் அரசே இறைவா, எம் தாய் நாட்டிற்காய் உம்மிடம் வருகின்றோம். உண்மையும் நீதியும் புதையுண்டு கிடக்கும் எம் நாட்டில் புதை குழியினின்று உண்மை முளைத்தெழவும், விண்ணினின் நீதி கீழ் நோக்கவும், எம் Tamil மக்களுக்காக நீதியின் நல்விளைவை எம் நாடு நல்க வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பு வாழ்த்துக்கள். திருப்பாடல் 85. கிறிஸ்துவின் மறையுடலில் சங்கமமான நம் அனைவரையும் இறைவன் தம் அன்பு திட்டத்துக்கு அழைக்கிறார். எனவே நாம் அனைவரும் இறைவனின் அன்பை பெற்றிட மன்றாடுவோம். பதிலுரை பாடல் உங்களின் பதிலாக: ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும்.
உமது பேரன்பு எங்களுக்காக காட்டியருளும்.
ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன். தம் மக்களுக்கு தம் பற்றுமிகு அடியாருக்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். அவருக்கு அஞ்சி நடப்போர்க்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்பது உறுதி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிக்கொள்ளும். ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும்.
ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும்.
பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ் நோக்கும்.
ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும்.
நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும், அவர் தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும்.
ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும்.
இயேசு பன்னிருவரையும் இருவர் இருவராக அனுப்பினார். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, திருவசனங்கள் 7 தொடக்கம் 13 வரை. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்பு காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்து கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக்கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டுக்கு சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவிசாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனமாற வேண்டுமென்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்நற்செய்தியின்படி அன்று இயேசு தரும் செய்தியானது, இயேசு 12 திருத்தூதர்களை இறையாட்சியை அறிவிக்க வேண்டும் என்று அனுப்புகின்றார். இதில் பின்வரும் 3 விடயங்களை பார்க்கின்றோம். 12 திருத்தூதர்களை இயேசு அனுப்புகின்றார். அவர்களை அனுப்பி எப்படி வாழ வேண்டும் என்று வழிநடத்துகின்றார். அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கின்றார். இயேசு சொல்லுகின்ற விடயத்தை சற்று ஆழமாக பார்ப்போம். முதலாவது விடயமாக, ஆண்டவர் திருத்தூதர்களை இருவர் இருவராக அனுப்புகின்றார். தனியாக அனுப்பவில்லை. ஒருவர் தனியாக வல்ல செயல்களை செய்யும் போது அகங்காரம் காணப்படும். ஆகவே அவர்களை உருவாக்குவதற்காக அவர்களை தனியாக தனக்கென்று அல்லாமல் இறைவனுக்காக பணி செய்ய வேண்டும் என்ற காரணத்தால் தான் இருவராக அனுப்புகின்றார். இரண்டாவது விடயமாக பார்ப்போமானால், உங்களை ஏற்றுக்கொள்கின்ற வீட்டிலேயே தங்கியிருங்கள் என்று அறிவுரை வழங்குகின்றார். திருத்தூதர்களை அனுப்பப்படுவது இறையாட்சியை மக்கள் எல்லோருக்கும் அறிவிக்க. அவர்கள் தங்கி பணிபுரியும் இடத்தில் அவர்களுக்கு எதிர்ப்பு இருக்கும் என்றால் அல்லது குழப்பம் இருக்கும் என்றால் அவர்களின் காலமும் நேரமும் எந்த நோக்கத்திற்காக சென்றார்களோ அதை செய்ய விடாது ஒரு குறுகிய வட்டத்திற்குள் இருக்கும். தங்கி இருக்கும் வீட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் செய்ய வேண்டிய பணியை செவ்வனே செய்யலாம் என்பதற்காக இயேசு இப்படி கூறுகின்றார். மூன்றாவது விடயமாக பார்ப்போமானால், ஏற்றுக்கொள்ளாத ஊரில் ஊரை விட்டு வரும்போது கால்களில் படிந்து இருக்கும் தூசியை தட்டி வருமாறு கூறுகின்றார். அதாவது எந்தவித எதிர்மறையான உணர்வுகளுடன், அதாவது கோபம், ஏமாற்றம், மனத்தளர்வு, விரக்தி இவை ஏதும் இல்லாது இறைவனை கொண்டு சென்றார்கள். அந்த நன்மையோடு திரும்பி வர சொல்லுகின்றார்.
இந்த நற்செய்தியினூடாக இயேசு எனக்கு தரும் செய்தி என்ன? கடவுள் படைக்கும் போது அனைவரையும் ஆற்றல்கள் திறமைகளோடு படைத்துள்ளார். அதே போல எனக்கும் ஆற்றல்கள் திறமைகள் தந்துள்ளார். கடவுள் தந்த ஆற்றல்கள் திறமைகளை கடவுளுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று இந்த நற்செய்தியினூடாக எனக்கு அழைப்பு விடுகின்றார்.
இந்நற்செய்தியின் ஊடாக இயேசு எனக்கு தரும் செய்தி. இயேசு 12 திருத்தூதர்களை அழைத்து அவர்களை இறையாட்சியை பறைசாற்ற எப்படி வாழ வேண்டும் என வழி நடத்துகிறார். அதுபோல என்னுடைய வாழ்க்கையில் ஒரு கிறிஸ்தவளாக வாழ திருச்சபையின் சட்டங்கள், நெறிகள், விவிலிய பகுதியினூடாக நான் எவ்வாறு பணியை செய்ய நல்லது கெட்டது என தெளிவுபடுத்துகின்றார். மேலும் எனக்கு நல்ல பெற்றோரை தந்து வழிகாட்டும் நல்ல உறவுகளை தந்து இந்த வாழ்க்கையை நெறிப்படுத்துகின்றார்.
திருத்தூதர்கள் இயேசு வழிநடத்திய பணிகளை மகிழ்ச்சியாக செய்தது போல நானும் என்னுடைய வாழ்வில் இயேசு காட்டிய வழியை பின்பற்றி மகிழ்ச்சியாக வாழ அழைக்கப்படுகின்றேன்.
இயேசு நமக்கு தரும் செய்தி என்ன? அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியில் இயேசு திருத்தூதர்களை இருவர் இருவராக அனுப்புவது வழியாக எமக்கு மூன்று செய்திகளை தருகின்றார். முதலாவது, இயேசு இருவர் இருவராக அனுப்புவதனூடாக நமக்கு என்ன செய்தி வழங்கப்படுகின்றது என பார்ப்போம். திருஅவையில் பணிபுரியும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவிகள், பொதுநிலையினர் அனைவருக்கும் தனித்தனி பொறுப்புகள் கொடுக்கப்பட்டாலும் பணி ஒன்றே. நான் செய்யும் பணி எனது பணி அல்ல, கடவுளுடைய பணி என்பதை சிந்தித்து பணிபுரிய அழைக்கப்பட்டுள்ளோம். இரண்டாவதாக, நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டிற்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறுங்கள். இறைவனுக்காக நாம் செய்யும் பணி முக்கியமானது. நாம் எதற்காக அனுப்பப்படுகின்றோமோ அதற்காக வாழ்வது முக்கியமானது. அடித்தளத்தில் பிரச்சனை இருக்கின்ற போது எல்லாமே பிரச்சனையாக இருக்கும். ஒரு பொதுநிலையினராக தன் வீட்டில், துறவரத்தாராக தமது குழுமம், பணித்தளங்களான பங்கு மனை, அலுவலகங்கள் முக்கியமானவை. இந்த இடம் குழப்பம் நிறைந்ததாக, சவால் மிக்கதாக இருக்கின்ற போது அங்கு பணிபுரிகின்றவரின் பணி வாழ்வு கேள்விக்குறியாகும். மூன்றாவதாக, திரும்பி வரும்போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள் என்று கூறுகின்றார். உலகில் வாழும்போது கடவுள் நமக்கு பல பதவிகள், வாய்ப்புகள் கொடுக்கின்றார். இறக்கும் போது நாம் எதையும் கொண்டு செல்ல போவதில்லை. தூசியை கூட உதறிவிட்டு வரும்படி அழைக்கின்றார். இவற்றை நாம் எத்தனை பேர் உணர்ந்து வாழ்கின்றோம்? ஆகவே கடவுளை பற்றி வாழ வரத்தை கேட்டு வருகின்ற ஞாயிறு திருப்பலியை நோக்கி பயணிப்போம்.
வாழ்வின் ஊற்றே இறைவா, இந்த நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளிலே உமது வார்த்தையின் ஊடாக சீடர்களை அழைத்தது போல் எம்மையும் நீர் அழைத்திருக்கின்றீர். கிறிஸ்து வழியாக அழைக்கப்பட்ட நாமும் இறை துணையோடு சாட்சிய வாழ்வும் அன்றாட வாழ்வில் தனிமை உணர்வில் வாழாது துணை கொண்டு வாழவும் அருள் தர வேண்டுமென்றும் இந்த வாரம் முழுவதும் உமது துணையோடு எம்மை காத்து வழிநடத்திட வேண்டும் என்று கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
மரியாயே, எங்கள் தாயாரே, இந்த நாளிலே எங்களை சடும் மரணத்தினின்றும் சாவான பாவத்தினின்றும் காத்துக்கொள்ளும்.
எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாளிலே எங்களை சருமத்திலிருந்தும் சாவான பாவத்தினின்றும் காத்துக் கொள்ளும்.
மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாளிலே எங்களை சதி மரணத்தினின்றும் சாவான பாவத்தினின்றும் காத்துக்கொள்ளும்.
மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே,
மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாளிலே எங்களை சதி மரணத்தினின்றும் சாவான பாவத்தினின்றும் காத்துக்கொள்ளும்.
இந்த வழிபாட்டில் சிந்தித்த ஒவ்வொரு விடயங்களும் உங்களுக்கு கடவுளின் வழியை காட்டியிருக்கும் என நம்புகின்றேன். கடவுள் ஆசி உங்களோடு இருப்பதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.